அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எதை பேசணும்னு நினைச்சிருக்கோம் அப்படின்னா, ஒரு வாரத்துக்கு முன்னால நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பனைமரத்துல ஏறி கல் இறக்கக்கூடிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காரு. அதை பத்தி அரசியல் ரீதியா பல விமர்சனங்கள், ஒவ்வொரு கட்சியும் ஒன்று ஒன்று பேசிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இதை ஒரு காரணமா வச்சு நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானை அடிக்கிறோம், சீமானை திட்டுறோம், சீமானை அவமானப்படுத்துறோம், சீமானை கேலி பண்றோம் அப்படிங்கிற நோக்கத்துல நிறைய வாடகை வாய்கள், சொல்ல முடியல என்ன முடியல, அவ்வளோ இருக்கு. ம் வாடகை வாய்கள், எதிரிகள், துரோகிகள், இவங்க எல்லாரும் நாடார் சமுதாயத்தை இழிவுபடுத்தி பேசுறாங்க. சீமானை பத்தி பேசுப்பா, சீமானை நேருக்கு நேரம் எதிர்கொள்ளு, சீமானுடைய கருத்தியல் எதிர்கொள்ளு, அது வேற. நாடார் சமுதாயத்தை எதுக்கு நோண்டுறீங்க? நேத்து ஒரு காணொளி பார்த்தேன். அது என்ன சேனல் அது, எனவே பேசுவோமா, ஒரு பெண்மணி உட்காந்து பேசுறாங்க. ஆஹ் ஒரு ஐம்பது அறுபது வருஷமா பணம் ஏற விடாம பாதுகாத்தாங்களாம். பணம் ஏற விடாம பாதுகாத்தாங்கன்னா ஒயின் ஷாப்ல டாஸ்மாக்ல போய் ஏன் குடிக்காம பாதுகாக்க முடியல உங்களால? ஏன் பாதுகாக்க முடியல உங்களால? ம் அதான் செஞ்சிருக்கலாமே. பணம் ஏற விடாம பாதுகாத்தாங்க, மீன் பிடிக்க விடாம பாதுகாத்தேன்னு சொன்னீங்களா? மீன் பிடிக்க விடாம அவங்கள பாதுகாத்தீங்களா? மீன் தொழில் எப்படியோ, பள்ளத்தில் இறங்கி விவசாயம் செய்யக்கூடிய, நிலத்தில் இறங்கி விவசாயம் செய்யக்கூடிய விவசாயம் எப்படியோ, அதே போலத்தான் மரத்துல ஏறி பதநீர் இறக்கக்கூடிய, நொங்கு எடுக்கக்கூடிய, ஓலை மட்டை கருக்கு இதெல்லாம் எடுக்கக்கூடிய பனை தொழில் ஒரு விவசாயம். அதை செய்ய விடாம பாதுகாத்துன்னு பெருமையா பேசுற நீ. ஆ சரி, அதை பேசுத நீ என்ன சொல்லுத? அவன் ஏறி இறங்குதானா அந்த பையன், ஒரு பையன் பனை ஏறி இறங்கக்கூடிய ஒரு பையன் சொல்லுதானா, நான் படிச்சிருக்கேன் இருந்தாலும் நான் பனை தொழில் பண்ணேன். ஏன் படிச்சவங்க யாரும் அந்த தொழில் பண்ணக்கூடாதா? அவன் ஏறி இறங்கி பையனை இறக்குறதுனால தான் உனக்கு கருப்பட்டி கிடைக்கி. கருப்பட்டி காஃபி சென்னை பூரா இருக்கு, ஆலடி பட்டியான் கருப்பட்டி கருப்பட்டி காஃபி போய் போய் குடிக்கி எல்லாம் நக்குது எல்லாம். அது எங்க இருந்து வருது? பனையில ஏறி இறங்கி விவசாயம் பண்ண போய் தான் வருது. புரியுதா? அது இல்லைன்னா வராது. பனங்கிழங்கு, பனங்கிழங்கை பத்தி வீடியோ வீடியோவா போடுறது, கருப்பட்டியை பத்தி வீடியோவா போடுறது, அதெல்லாம் சரியா? இந்த பொம்பளை வீடியோ போடுறக்காலா போடலையான்னு தெரியல, அதை பார்க்கணும். ம் நீ வந்து நாடார் சமுதாயத்துக்கு எதிராக பேசுறியா, சீமானுக்கு எதிராக பேசுறியா, கருப்பட்டிக்கு எதிராக பேசுறியா, பனை தொழிலாளருக்கு எதிராக பேசுறியா நீ? இல்லைன்னா வெள்ளை சீனிக்கு ஆதரவா கா கார்பரேட் கைக்கூலியா பேசிக்கிட்டு இருக்கியா நீ? இப்படி ஆயிரம் கேள்வி இருக்கு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். உனக்கு ஏதோ அறியாமையில பேசிட்டே ரைட்டு. அடுத்தல என்ன பேசுற நீ? அந்த பையன் பணம் ஏறி இறங்குறத பார்த்துட்டு, படிச்ச பையன் இப்படி ஏறி இறங்குறத பார்த்துட்டு உனக்கு ரத்தம் கொதிக்குதான். ஏன் கொதிக்குமா? கம்போடியில ஏறி இறங்குதான் தெரியுமா? கம்போடியால அவன் நாடார் ஏறி இறங்கல. நீ சொல்லுதி அறுபது வருஷமா பாதுகாத்து வச்சோன்னு. அவன் அப்படி அசிங்கமா நினைக்கல. ஏன் பாதுகாத்த? உனக்கு வயசு என்ன ஆகுது, நீ எப்படி பாதுகாக்க முடியும்? ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில் நீ பேசிக்கிட்டு இருக்கியா? அப்போ யாரோட கைக்கூலி நீ? தமிழர்களை எப்படி இழிவுபடுத்த முடியும் நீ?
கம்போடியால ஏரியா இருக்குதானே அதை பத்தி அசிங்கமா பேசல, கேரளால ஏரியா இருக்குதானே அதை அசிங்கமா பேசல, இலங்கையில ஏரியா இருக்குதானே அதை அசிங்கமா பேசுற பேசல. சும்மா ஏதோ அறகுறை வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு, வரலாறே தெரியாது உனக்கெல்லாம், எவனோ எழுதி வச்சது எவனோ சொல்லி கொடுத்ததை படிச்சு இங்க வந்து கக்கிட்டு கிடக்க வேண்டியது. கக்கு தாராளமா கக்கு. ஏன் சமுதாயத்தை பத்தி பேசக்க நீ யாரு? ரத்தம் கொதிக்குதான், இதுதான் பாரம்பரியம்னு சொல்லுதானா அந்த பையன்? பாரம்பரியமான உணவு தானம்மா. கூழு குடிக்கலம்மா, கடையில கடையில போய் கூழு குடிக்கல, கேட்டா பாரம்பரிய உணவு உடம்புக்கு நல்லதுங்க. அதே மாதிரி அவன் பாரம்பரியமான தொழில்னு சொல்லி அதை சொல்லுதான். இதுல என்ன தவறு இருக்கு? தமிழ் மொழியே பனைமொழி தான், புரியுதா உனக்கு? தமிழ்ல இருக்கக்கூடிய அவ்வளவு செயல்கள், திருக்குறள் உட்பட, தமிழ் முறை திருக்குறள் உட்பட அனைத்துமே ஓலைச்சுவடிகள்ல தான் வந்துச்சு. ஓலை எங்க இருந்து வருது? பனையில இருந்து வருது. பனையேற்றம் பணையம் செய்யாமல் உனக்கு இந்த ஓலைச்சுவடி வராது, புரியுதா? அதனால தமிழ் மொழியே பனைமொழி தான். அதனால ஏதோ வாய்க்கு வந்து அதை பேசிக்கிட்டு இருக்காத. ஒன்னாயிரம் ரூபாய்க்கு ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பிச்சுட்டு தூரப்படுத்த கண்ணாடி ஒன்றை மாட்டிக்கிட்டு எவன்கிட்டயே புடிங்கிட்டு வந்து கோட்டை ஒன்று மாட்டிக்கிட்டு உட்காந்து என்னன்னாலும் பேசலாம் நினைச்சு பேசக்கூடாது. சீமானுக்கும் உனக்கு விரோதம்னா சீமான்ட்ட மட்டும் மோதணும், த நாடார் சமுதாயத்தை மோதக்கூடாது. நீ அடுத்தல என்ன சொல்ற நீ? உங்களுக்கு இது இதுதான் பாரம்பரியம் அப்படின்னா உங்களுடைய பாரம்பரிய தோல் சீலை போடாம இருந்ததுன்னா உங்க பாரம்பரியம் அது அதே மாதிரி இருக்க வேண்டியதுதானே அப்படிங்கிறீ. உனக்கு தெரியுமா நாடார்கள் தோல் சீலை போடாம இருந்தாங்கன்னு உனக்கு தெரியுமா? பதினெட்டு சாதிகளுக்கு விதிக்கப்பட்ட சட்டம் திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல நாடார் ஒருத்தி தோல் சீலை போடாம இருந்தான்னு சொல்லி சீமான் உட்பட எல்லாவற்றையும் கேட்க நிரூபிச்சு காட்டுங்கடா. ஆஹ் பேசுற நீ ஒரு பொம்பளை தானே, இது பேசுற நீ உன் பாட்டுக்கு. பதினெட்டு சாதிக்கு இருந்தது சொல்லு. புலையருக்கு இருந்தது, நாயருக்கு இருந்தது, கொண்டையங்கோட்டை மறவருக்கு இருந்தது, கோணாருக்கு இருந்தது அப்படின்னு சொல்லுப்பா. அதெல்லாம் சொல்ல மாட்டேங்க. யாரும் நாடா இருக்கு நாடா இருக்கு நாடா இருக்குங்க. முட்டா கூமுட்டைகளா? பதினெட்டுக்கு சாதிகளுக்கு இருந்த சட்டத்தை போராடி உடைச்சது பதினெட்டுல ஒன்னான நாடார் சாதி தான், புரியுதா? இந்த நாடார் சமுதாயம் தான் மீதி இருக்க பதினேழு சமுதாயத்துக்கும் விடுதலை வாங்கி கொடுத்துச்சு. தோல் சீலை போடுறதுக்கு அனுமதி வாங்கி கொடுத்துச்சு. நாடார் எங்கேயும் போடல, அதுக்கு மாறா வரி கட்டியிருக்கோம். தோல் சீலை போடுவோம்யா, ஆனா வரி கட்டுவோம் அப்படின்னு கட்டியிருக்கோம் நாங்க, புரியுதா? மற்றவங்கள மாதிரி நாங்க கிடையாது. இன்னொன்னு சொல்ல வரேன். சரி, அவளாவது விவரம் தெரியாம பேச சின்ன பிள்ளை ஏதோ உளறிட்டு போறா. பனை வாரிய தலைவர் நம்ம அண்ணாச்சி ஏறவர் நாராயண அண்ணாச்சி கல்லுக்கு எதிராக பேசலாமா? சரி பேசுங்க அண்ணாச்சி, கல்லுக்கு எதிராக பேசி அப்படின்னா அதுல உள்ள சயின்டிபிக்கலா லாப நட்டத்தை பேசுங்க. அதுல ஒரு ஒருத்தர் சொல்லுவார், நம்ம நண்பர் கூட சொன்னார், கல் வந்து வாதத்தை உண்டாக்குங்காரு. சரி, அது அவருடைய கருத்து, அவர் சயின்ஸ் ரீதியாக நிரூபிப்பாரு, அவர் பேசிட்டு போறாரு. நீங்க அப்படி ஏதாவது பேசுங்க. என்ன சொல்ல, இந்த சீமை சரக்கா இருக்கக்கூடிய பிராண்டி, ரம்மு, விஸ்கி இதுலலாம் நாற்பது சதவீதம் தான் ஆல்கஹால் இருக்கு, ஆனா கல்லுல நாலு சதவீதம் இருக்கு. அப்படி அறிவுபூர்வமா பேசுங்க. அதை விட்டுப்புட்டு இந்த முத்துரமேஷ் நாடார்னு ஒருத்தர், அவர் சீமா மரம் ஏறினதுக்கு கூட நின்று சப்போர்ட் பண்ணிட்டாரு. அவர் வீட்டுல போய் நாலு ஆட்களை விட்டு அஞ்சாறு ரவுடிகளை விட்டு அடிக்க விட்டு இதெல்லாம் என்ன அசிங்கமா இல்லையா அது? அதை நீங்க செய்யலாமா? என் சொக்காரன் சொந்தக்காரன் பூரா சாம் சமுதாயத்துல அவ்வளவு பேரும் சமுதாயத்தை காட்டி கொடுக்க ஆட்களா தான் இருக்கீங்க.
ஒண்ணு எதிரிகளா இருந்தியா, இல்ல துரோகிகளா இருந்தியா. இன்னொருத்தர் இருக்காப்புல ஒரு நெறியாளர், நம்ம அண்ணாச்சி தான். அவர் நம்ம நல்ல நட்பு உண்டு. அவர் காலையில தொடர்பு கொண்டு அவர் போனை எடுக்கல. அவர் சொல்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னால நாடார்கள் வந்து எஸ்சி பட்டியல இருந்தாங்க. காமராஜர் வந்து நீங்க இப்போ மரம்லாம் ஏறாதியப்பா, இப்போ எஸ்சி பட்டியலேருந்து வெளியே வரணும்னு சொன்னார். இதெல்லாம் என்னையா கதை? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல காமராஜர் வந்து ஆட்சியில இருந்தாரா? என்னத்தையாவது ஒண்ணு பேச வேண்டியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாடார் பிரைவேட் லிமிடெட் வங்கின்னு ஆரம்பிச்சிட்டான் நம்ம ஆளு. அது தெரியுமா உங்களுக்கு? நீங்களும் நாடார் தான், நீங்க ஒத்துக்கிட மாட்டீங்க, இடத்துல வெளியே காட்டிக்கிட மாட்டீங்க, நாங்க காட்டிக்கிட்டேன், தெரிஞ்சுக்கங்க. நாடார்கள் அப்பவே நாடார் வங்கி பிரைவேட் லிமிடெட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, அதான் இன்னைக்கு தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க். இந்த வரலாறுலாம் தெரியுமா உங்களுக்கு? நாடார்கள் எப்போதுமே எஸ்சி பட்டியலில் இருந்ததில்லை. நாடார்கள் எஃப்சி ஃபார்வர்டு கேஸ்ட்ல இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தஞ்சு காலகட்டத்தில் நினைங்க, சாத்தான்குளம் இடைத்தேர்தல். இதுல தான் எம்ஜிஆர் என்ன பண்றாரு, எஃப்சி பட்டியலில் இருந்த கிறிஸ்தவ நாடாரையும் பிசி பட்டியலில் கொண்டு வர்றாரு. புரியுதா? பிசினா பேக்வேர்டு கிளாஸ். இங்கதான் முதல்ல எஃப்சில இருந்தோம், அடுத்தல பிசிக்கு வந்திருக்கோம். இப்ப அடுத்தல தரு மக்கள் இயக்கம் முன்னெடுக்க போது எங்களை மறுபடியும் எஃப்சி கொண்டு போயா அப்படின்னு சொல்லி முன்னெடுக்க போறோம். அனைத்து நாடார் சமுதாயத்தை திரட்டி எங்களை எஃப்சி கொண்டு போன்னு சொல்லி நாங்க முன்னெடுக்க போறோம். ஒரு நாள் எஸ்சியில இருந்தது இல்லை. அப்ப எஸ்சியில இப்ப இருக்கிறவங்களாம் இழிவானவங்களா அப்படின்னு நான் சொல்ல வரல. எஸ்சி பட்டியலில் இப்ப இருக்கக்கூடியவங்களும் அவங்க எஸ்சி பட்டியலை விட்டு வெளியே வரணும். பட்டியல் வெளியேற்றம் மிக அவசியம். புரியுதா? இப்ப எஸ்சி பட்டியலில் இருக்கிறாங்களே அவங்களுக்கும் பட்டியல் வெளியேற்றம் மிக அவசியம். அவங்களும் பட்டியலை விட்டு வெளியே வரணும். ஊர் உலகத்துக்கு பூரா சோறு போட்டா எப்படி தாழ்த்தப்பட்டவனா இருக்க முடியும்? எப்படி ஷெட்யூல்டு காஸ்டா இருக்க முடியும்? அவன் அவர்களும் முன்னேறி வெளியே வர வேண்டும். புரியுதா? அப்படிப்பட்ட நல்ல எண்ணம் கொண்டவர்கள் தான் நாடார்கள். அதனால இனிமேல் தயவு செஞ்சு நாடார்கள் வந்து கல் இறக்கி அது அதாவது அந்த கல் இறக்குனாங்க, அதனால அது ஒரு இழிவான தொழில், நாடார்கள் வந்து பட்டியலினத்துல இருந்தாங்க இப்படிங்கிற அவதூறுகளெல்லாம் தயவு செஞ்சு பேசாதீங்க. நாடார்கள் வந்து அதை தொங்க போட்டு அலைஞ்சாங்க, இதை தொங்க போட்டு அலைஞ்சாங்க இப்படிங்கிற பேச்சுக்களை பேசாதீங்க. இது இப்படியே நாங்கள் எல்லா தடவையும் தயவு செஞ்சு தயவு செஞ்சுன்னு கேட்டுட்டு இருக்க மாட்டோம். ஒரு காலத்துக்கு அப்புறம், ஒரு ஒரு சில நாட்களுக்கு அப்புறம், ஒரு பொறுமையை இழந்ததுக்கு அப்புறம், ஒரு லிமிட்டுக்கு அப்புறம் இதுக்கு மேல பேசணும்னா நல்லா இருக்காது, உன் வீடு எங்க அப்படின்னு கேட்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். மரியாதையா இருந்துக்கங்க. நாடார் சமுதாயத்தை ஒரேடியா இழிவுபடுத்தி பேச சோழியை விட்டுருங்க. நாடார்கள் பெருந்தன்மையா இருக்கிறத பயன்படுத்தி கொண்டு அவங்களை இழிவுபடுத்தாதீங்க. நாடார்கள் தரக்கூடிய ஆரோக்கிய பால், ஹட்சன் பால், வெண்ணெய், நெய் எல்லாம் வேணும். அண்ணாச்சி கடையில் போய் துணி எடுக்கணும், அண்ணாச்சி கடையில் போய் நகை எடுக்கணும், எல்லாம் வேணும். ஆனா அண்ணாச்சி அசிங்கப்படுத்தி பேசணும். இப்படி ஒரு கேவலமான அற்பமான அரசியல்ல தயவு செஞ்சு அதை விட்டு வெளியே வாங்க. இந்த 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 அந்த பொம்பளையில் பேசிச்சா ஆகவே பேசுவோமா எனவே பேசுவோமா? நீலாம் இந்த சீனிக்கு விளம்பரப்படுத்தாதம்மா. வேற என்ன கார்பரேட்டுகளுக்கு கைகூலியா இருக்காத. நம்ம அண்ணாச்சி மாதிரி எதிரிகளாவோ துரோகிகளாவோ நிற்காதியே, சமுதாயத்துக்கு கூட நில்லுங்க. தமிழ்நாட்டிலேயே கீழே வீழ்ந்து மறுபடி எழுந்து இவ்வளவு பெரிய வரலாறு வரலாற்று சிறப்புமிக்க சமுதாயம் நம்ம சமுதாயம். அதனால நெஞ்ச நிமித்தி நம்ம நாடார் அப்படிங்கிறத சொல்லலாம். நம்ம நல்லா இருந்தா நம்ம நல்லா இருந்தா தான், ஒற்றுமையா இருந்தா தான் மற்ற சமூகங்களையும் நம்ம அரவணைச்சு கொண்டு போக முடியும். ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்துக்கும் நாடாரால மட்டும்தான் வளர்ச்சி. அதை மனசுல கொண்டு இனிமேல் யாரும் நாடார்களை இழிவுபடுத்தி பேசாதீர்கள். நன்றி.